தமிழ் படிக்காம போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுற நீங்க தமிழுடைய வளர்ச்சிக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க கடந்த 10 வருஷத்துல? தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? தமிழ் வளர்ச்சிக்கு வெறும் 150 கோடி ரூபாய். ஆனால் செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? 2400 கோடி ரூபாய்.
சார், நான் Udhyanidhi யை கேட்கிறேன், உங்க திராவிடியன் இது நீங்க கோரிக்கை வச்சீங்களே, அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடுன்னு, செத்து போச்சா போலியா சார்? செத்து போச்சா போலியா? அப்புறம் ஒரு மொழியை பத்தி பேசுறீங்க, வெறுப்பு அரசியல் ஊற்று கண் திராவிடியன் ஸ்டாக், மொழி வெறுப்பு, மத வெறுப்பு, ஹிந்து விரோத தீய சக்திகள். நீங்க ஊர் ஊரா அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிப்பேன்ட்டு. கேவலமா இல்ல? நான் I am a Christian, என்னோட wife Christian, I am a proud கிறிஸ்டியன்ங்கிறீங்க. You be a proud Christian, how can you say that you would kill the Hindus? இவ்வளவு அநாகரிகமான ஒரு தீய சக்தி இல்லையா Udhyanidhi? ஹிந்து மக்களின் விரோதி, தீய சக்தி, ஹிந்துக்களை அழிப்பேன்னு சொன்ன ஒரு மகா மோசமான தீய சக்தி. அவர் சொன்னதை என்கிட்ட வந்து கேக்குறீங்களே, அதுவே வந்து எனக்கு அவமானம் இல்லையா?